மண்ணீரல் வறுவல் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு மண்ணீரல், பெரிய மண்ணீரல் ஒன்று வாங்கியிருக்கோம். இது எப்படி முதல்ல சுத்தம் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் இருக்க மெலீஸ் ஒரு தோல் இருக்கும், அதை முதல்ல நாம் எடுத்துடணும். இது பாருங்கள், இந்த தோல், இந்த மெலீஸ் தோலை நம்ம எடுத்துடணும். எப்படி வருது பாருங்கள். இந்த தோல் எடுத்துட்டு கட் பண்ணிங்கன்னா தான் சாப்பிட்றப்ப நச்சக்கு நச்சக்குன்னு இருக்கும். அதனால் இது எடுத்துட்டால் நல்லாயிருக்கும். இந்த தோலை எடுத்துடணும். ரெண்டு பக்கமும் எடுத்துடுங்க இந்த தோலை. பாருங்கள், இந்த பக்கமும் இது மெலிசாக வருது பாருங்கள் தோல். இந்த தோலை எடுத்துடணும். எடுத்துகிட்டு தான் கட் பண்ணிவிட்டு செய்யணும். அவ்வளோதான், ரெண்டு பக்கம் தோல் எடுத்தாச்சு. இப்போ தண்ணியில் போட்டு கழுவிக்கலாம். நல்லா ஒரு 2 முறை நல்லா கழுவிடுங்க. இப்போ கழுவிட்டு இதை எடுத்து தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு 2 முறை கழுவுங்க. ஒரு சிசர் எடுத்துக்கோங்க. சிசர்லேயே கட் பண்ணிடலாம். கத்தியில் கட் பண்ணால் அந்த அளவுக்கு வராது. சிசரில் கட் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், கட் பண்ணிடலாம். இதை ரெண்டாக போட்டுக்கலாம். ரொம்ப சின்னதாக போட வேணாம். இந்த பீஸ் அளவு போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி சிசர்லேயே இது மாதிரி இந்த இவ்வளோ பெரிய துண்டாக போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோ. ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த 2 டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காயட்டும். சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் தாளிப்புக்கு செவக்கட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம், அதை போட்டுக்கலாம். அதுவும் இதோடு சேர்த்து வதக்கலாம். நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இந்த மண்ணீரல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரத்தம் இல்லாதவங்க இந்த மண்ணீரல் சாப்பிட்டுன்னு வந்தாங்களாம் சரியாயிடும். வயிற்று புண்ணுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது இதோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். இது சூப் வச்சு குடித்தா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும் மண்ணீரல் சூப்.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மண்ணீரலை அதில் போட்டுக்கலாம். இது லேசாக இதில் வதக்கிடலாம். இப்போ காரம் போட்டுக்கலாம். இது மிளகுத்தூள் போட்டு மட்டும்தான் செய்ய போகிறோம். தனியாத்தூளும் மிளகுத்தூளும். தனியாத்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சள் பொடி அரை ஸ்பூனு, கரம் மசாலா 1/4 ஸ்பூனு, மிளகுத்தூள் 1 ஸ்பூன். இது மிளகுத்தூள் தான் முக்கியம். இது தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரம் வெந்துடும், நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் போட்டு மட்டும் செய்யுங்க. மிளகாத்தூள் போட்டு செய்கிறப்ப அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. மிளகுத்தூளும் தனியாத்தூளும் போடுங்க. இந்த கட் பண்ணி வச்சுருந்தாலும் அந்த தட்டில் கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றினா போதும், சீக்கிரம் வெந்துடும். தண்ணி கம்மியாக ஊற்றினாலே போதும். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நாட்டு மண்ணீரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு சாம்பார் சாதத்துக்கு, ஒரு ரசம் சாதத்துக்கு, சாப்பாட்டிலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பாகவும் வச்சு குடிக்கலாம். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது மண்ணீரல் வறுவல்.